இதயா கல்லூரியில் இதயா 20ஆம் ஆண்டு கொண்டாட்ட விழா. முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், புதுவை பல்கலைக்கழக துணைவேந்தர் தரணிக்கரசு, இணை பேராசிரியர் சவுரிமுத்து, கல்லூரி முதல்வர் பாத்திமா பங்கேற்பு.
புதுச்சேரிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பாக்குமுடையான்பட்டில் இதயா பெண்கள் கல்லூரி 20 ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. அதையொட்டி இதயா 20 என்ற பெயரில் நிறைவு விழா கொண்டாடப்பட்டது. முதல்வர் ரங்கசாமி குத்துவிளக்கேற்றி விழாவை தொடங்கி வைத்தார். சபாநாயகர் செல்வம், புதுவை பல்கலைக்கழக துணைவேந்தர் தரணிக்கரசு, இணை பேராசிரியர் சவுரிமுத்து, கல்லூரி முதல்வர் பாத்திமா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக அரியாங்குப்பம் இமாக்குலேட் பள்ளி முதல்வர் அருட் சகோதரி சாமுவேலா, அடைக்கலமேரி, சென்னை பெட்ரிசியன் கல்லூரி முதல்வர் ஆரோக்கியமேரி கீதா ரூபஸ் ஆகியோர் பங்கேற்றார்கள். விழாவில் முதல்வர் ரங்கசாமி மாணவர்கள் மத்தியில் பேசும்பொழுது, புதுவைக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அமைந்துள்ள இதயா மகளிர் கல்லூரி பல்வேறுபட்ட அதிகாரங்களையும் சிறப்பான மாணவிகளை உருவாக்கி வருகிறது. இந்த கல்லூரி விரைவில் பல்கலைக்கழகமாக உயர வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். கல்லூரி முதல்வர் அருட் சகோதரி பாத்திமா மிக எளிமையானவர், நிர்வாக திறமை வாய்ந்தவர், கல்லூரி மாணவிகளின் வளர்ச்சியில் அக்கறை கொண்டவர். மற்றவர்களின் வாழ்வை உயர்த்துவதில் தன் உழைப்பை முழுமையாக அர்ப்பணித்து வரும் அருட் சகோதரி பாத்திமா அவர்கள் இந்த கல்லூரியை விரைவில் பல்கலைக்கழகமாக மாற்றுவார் என்று கூறினார். சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தனது உரையில் இதயா 20, இதயா 100, இதயா 200 என பல்லாண்டு வளர வேண்டும். இந்த மகளிர் கல்லூரியில் ஒழுக்கத்துடன் கூடிய சிறந்த கல்வி போதனை நடைபெறுவதால் புதுவையில் சிறந்த கல்லூரியாக திகழ்ந்து வருகிறது என்று கூறினார். இணை பேராசிரியர் சவுரிமுத்து பேசுகையில், பல தொழிலதிபர்களையும் திறமை வாய்ந்த அதிகாரிகளையும் உருவாக்கி வரும் இதயா கல்லூரி திறமை வாய்ந்த பேராசிரியர்களால் சிறப்பாக நடைபெறுவதற்கு முதல்வர் பாத்திமா வழிவகுத்துள்ளார் என்று கூறினார். விழாவில் கணிதத்தில் சாதனை புரிந்த மாணவி கீர்த்தனா விசிசி நாகராஜுக்கு முதல்வர் ரங்கசாமி சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். மாணவிகள் பஞ்சபூதங்களான நிலம், நீர், ஆகாயம், காற்று, நெருப்பு இவற்றை மைய கருத்துக்களாக கொண்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதுச்சேரியில் உள்ள கல்லூரி மாணவிகள், முன்னாள் மாணவிகள், பெற்றோர்கள், பல்வேறு பள்ளிகளிலிருந்து +2 மாணவிகள் பார்வையாளர்களாக கலந்து கொண்டு நிகழ்ச்சிகளை கண்டுகளித்து பாராட்டினார்கள். மாணவிகள் நேர்த்தியான இசைக்கு சிறப்பான விழாவிற்கான ஏற்பாடுகளை கல்லூரி நிர்வாகத்தினர், பேராசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பாக்குமுடையான்பட்டில் இதயா பெண்கள் கல்லூரி 20 ஆண்டுகளாக இயங்கி வருவதையொட்டி இதயா 20 என்ற பெயரில் நிறைவு விழா கொண்டாடப்பட்டது. இதயா 20ஐயும் கல்லூரியின் சிறப்பினை வாழ்த்தி பாடிய அனைத்து துறை மாணவிகளுக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலுடன் நிகழ்ச்சி துவங்கியது. முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், புதுவை பல்கலைக்கழக துணைவேந்தர் தரணிக்கரசு, இணை பேராசிரியர் சவுரிமுத்து, கல்லூரி முதல்வர் பாத்திமா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தனர். மேலும் இவ்விழாவில் மாணவிகளும் பெற்றோர்களும் கைபேசியை கொண்டு டார்ச் லைட்டை ஒளிரச் செய்து தங்களது கைகளை உயர்த்தி இசைக்கேற்றவாறு கையசைத்து நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். தொடர்ந்து அருட்சகோதரி பாத்திமா மாணவிகளிடையே கல்லூரி மாணவிகளின் வளர்ச்சியின் தேவை குறித்தும் கல்லூரியை விரைவில் பல்கலைக்கழகமாக மாற்றப்போவதாகவும் கூறினார். தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமி உரையாற்றியதற்கு பின் ஒவ்வொரு துறைசார் மாணவிகளுக்கும் பரிசுகளும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது.
மாணவிகள் பஞ்சபூதங்களான நிலம், நீர், ஆகாயம், காற்று, நெருப்பு இவற்றை மைய கருத்தாக கொண்டு இயற்கையை இணைக்கும் விதமாக பரதநாட்டியம், மயிலாட்டம், நாடகம் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் புதுச்சேரியில் உள்ள கல்லூரி மாணவிகள், முன்னாள் மாணவிகள், பெற்றோர்கள், பல்வேறு பள்ளிகளிலிருந்து +2 மாணவிகள் பார்வையாளர்களாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை கண்டுகளித்து பாராட்டினார்கள். விழாவிற்கான ஏற்பாடுகளை கல்லூரி நிர்வாகத்தினர், பேராசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.